பகுதியில் இருக்கிற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாம் வருகை புரிந்ததற்கு முதற்கண் நன்றி. இன்றைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து முன்னணி தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே இணைவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. நாளைய தினம் பாரத பிரதமருடைய வருகை இருக்கின்ற காரணத்தால் இன்றைக்கு அவர்களை இணைத்து நாளைய தினம் அவர்களை பாரத பிரதமரை சந்திக்க வைப்பதற்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்பட்ட காரணத்தாலும் பாதுகாப்பு சூழ்நிலை காரணமாகவும் இந்த நிகழ்வு அடுத்த வாரத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் நீங்கள் எதிர்பார்த்ததைப் போலவே அல்லது நாடு எதிர்பார்த்ததைப் போலவே பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து எப்படி நேற்றைக்கு முன்தினம் மாண்புமிகு அமைச்சர் திரு முருகன் முன்னிலையிலே சட்டப்பேரவை உறுப்பினர் விஜயதாரணி இணைந்தார்களோ, அதற்கு முன்பு நம்முடைய தேசிய தலைவருடைய அலுவலகத்தில் எப்படி 18 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர் போன்றவர்களெல்லாம் இணைந்தார்களோ, அதை போன்று இன்னும் சொல்லப்போனால் அதைவிட அதிகமான வகையிலே பல்வேறு மிக முக்கிய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய இருக்கிறார்கள். அந்த இணை இன்றைக்கு நடைபெற வேண்டிய நிகழ்வு இன்னும் ஒரு வார காலத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நாளை தினம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வருகை, என்மண் என் மக்களுடைய யாத்திரையினுடைய நிறைவு விழா மாநாடு, அதைத் தொடர்ந்து மதுரையில் நடைபெறுகிற விழா, தூத்துக்குடியில் நடைபெறுகிற விழா, திருநெல்வேலியில் நடைபெறுகிற பொதுக்கூட்டம், இவைகளை பற்றி இவர்களுக்கு நாட்டு மக்களை அழைப்பதை பற்றி மாண்புமிகு மத்திய அமைச்சர் முருகன் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
சார், ஒரே நிமிஷம் சார். இந்த இணைப்பு குழுங்கிற முறையில் யார் யார் வராங்கிற மாதிரி ஏதாவது சொல்லலாமா சார்?
அது இப்போ சொல்ல முடியாதுல்ல. அவங்க வந்து வரும்போது தானே சஸ்பென்ஸ் போயிடும்ல. என்ன ஆமாம், அறிவிக்கிறதா இருந்தது தான்.
இன்னைக்கு அறிவிக்காத இருந்துச்சுல்ல?
அதனால தான் நான் ஒரு வார காலம் தள்ளி வச்சுருக்கோம்.
முடிச்சார், பேச விடுங்கப்பா, பேச விட்டா தானேப்பா.
வராங்க தானே சார்?
கொஞ்சம் கொஞ்சம் அமைச்சர் பேசுனதுக்கு அப்புறம் உங்க கேள்விகளை
Before starting question.
எதுக்கு ப்ரெஸ் மீட்
எடுத்துக்கலாம்.
Start the press conference.
அமைச்சர் பேசட்டும், அதுக்கப்புறம் உங்களோட கொஸ்டின்ஸ் நீங்க கேளுங்க.
வந்திருக்கோம் சொன்ன பிறகு மரியாதைக்குரிய
காலையிலே பேசிட்டாரு, காலையில எடுத்துட்டோம்.
அப்போ முடிச்சிருவோம் ப்ரெஸ் மீட்டை.
பிரதமர் இல்ல இல்ல, பெரிய எதிர்பார்ப்பு தமிழகம் முழுவதும் பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
எப்போ பெரிய எதிர்பார்ப்பு இருக்குல்லப்பா. பிரைம் மினிஸ்டர் வர்றாரு, என் மண் என் மக்கள் யாத்திரை ஒரு மிகப்பெரிய யாத்திரை, அதனுடைய நிறைவு விழாக்கு வர்றாரு, அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தானே.
Please, please, let him finish.
அன்பார்ந்த ஊடக சகோதரர்களே, இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்பிற்கு, ஊடகவியலர் சந்திப்பிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்மளுடைய தேர்தல் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு அரவிந்த் மேனன்ஜி அவர்களே, நம்மளுடைய தேர்தல் இணை பொறுப்பாளரும் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளரும் அண்ணன் சுதாகர் ரெட்டிஜி அவர்களே, மரியாதைக்குரிய தேசிய மகளிர் அணியினுடைய தலைவர் இந்த பகுதியினுடைய கோவை தெற்கு சட்டமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் KP Ramalingam அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ரமேஷ் அவர்களே, முன்னாள் தலைவர் திரு நந்தகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் சேலஞ்சர் துரை அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் சின்னசாமி அவர்களே, அண்ணன் வாசன் போன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஊடக சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாளைய தினம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம், குறிப்பாக கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் நடைபெறுகின்ற அந்த நிகழ்ச்சிக்கு வருகை தர இருக்கிறார்கள். என் மண் என் மக்கள் யாத்திரையானது கடந்த ஜூலை மாதம் 28ஆம் தேதி அன்றைக்கு மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அமித்ஷாஜி அவர்கள் திருக்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த யாத்திரை தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதிகளிலும் சென்று மக்களினுடைய பேர் ஆதரவோடு, மக்களினுடைய அன்போடு, மக்கள் இந்த யாத்திரை இரண்டு விஷயங்களை மக்களிடத்தில் எடுத்து சொன்னது. ஒன்று, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய 10 ஆண்டு சாதனைகளை மக்களிடத்தில் எடுத்து செல்லும் விதமாக இந்த யாத்திரை இருந்தது. அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வியை மக்களிடத்தில் எடுத்து செல்லும் யாத்திரையாக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை மக்களிடத்தில் எடுத்து செல்லும் யாத்திரையாக என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில் இந்த யாத்திரை மிக சிறப்பாக நடைபெற்று நாளை அதனுடைய இறுதி நிகழ்ச்சியானது நம்மளுடைய பல்லடத்தில் நடைபெற இருக்கிறது. இதில் தமிழக அரசியலில் இதற்கு முன்னால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் கூட நடத்திடாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வரலாற்று சாதனை மிக்க இந்த யாத்திரை இருக்கிறது. அந்த யாத்திரை தொடர்ந்து நாளை மாலை டிவிஎஸ் சார்பில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில் நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் மதுரையில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடி அடுத்த நாள் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை தொடக்கி வைக்கும் நிகழ்வாக தூத்துக்குடி போர்ட்டில் அந்த நிகழ்ச்சி இருக்கிறது. அதைத் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்திற்கான கூட்டமாக திருநெல்வேலி பாராளுமன்றத்திற்குட்பட்ட பகுதியில் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய 2 நாள் பயணம் தமிழக அரசியலில் ஒரு மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். கடந்த மாதம் 3 நாட்கள் பயணமாக நம்முடைய பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வந்திருந்தார்கள். தமிழகத்தின் மேலே, தமிழ் மக்கள் மேலே, தமிழ் மொழி மேலே நம்மளுடைய பிரதமர் அவர்கள் எந்த அளவுக்கு பாசம் வைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். காசியில் 2 முறை காசி தமிழ் சங்கமத்தை நடத்தினார்கள். அதே போல் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தை நடத்தினார்கள். அதே போல் திருக்குறளை கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு, இந்தியா மொழிகள் இல்லாமல் வெளிநாடுகள் மொழியிலும் கூட மொழிபெயர்க்கப்பட்டு திருக்குறளை வெளியிட்டிருக்கிறார்கள். ஐநா சபையில் யாரும் கூட எந்த ஒரு தலைவர் கூட தமிழில் உரையாற்றியது கிடையாது. மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ஐநா சபையில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில் உரையாற்றி தமிழுக்கு பெருமை சேர்த்தார்கள். இந்த கடந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய், 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லை, கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, தமிழகத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ரயில்வே திட்டங்களாகட்டும், அல்லது ஹைவேக்களாகட்டும், அல்லது எக்ஸ்பிரஸ் ஹைவேக்களாகட்டும், விமான நிலையங்களினுடைய மேம்பாடாகட்டும், பிரதமருடைய அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டமாகட்டும், அனைவருக்கும் டாய்லெட் கட்டி கொடுக்க திட்டமாகட்டும், முத்ரா லோன் ஆகட்டும், நம் கோயம்புத்தூரில் நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரத்தின் கீழே MSMEக்கு உதவிக்கான திட்டங்களாகட்டும், அதே போல் டிஃபென்ஸ் காரிடார், இரண்டே இரண்டு டிஃபென்ஸ் காரிடார் தான் இந்தியாவில் கொடுக்கப்பட்டது. ஒன்று உத்தரப்பிரதேசில், ஒன்று நம்மளுடைய கோயம்புத்தூர் பகுதியை மையமாக வச்சு இந்த டிஃபென்ஸ் காரிடார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழகத்தினுடைய மேம்பாடு, தமிழகத்தினுடைய நலனில் ஒரு மிக அக்கறை கொண்ட பிரதமராக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் உலக நாடுகளில் வெளியில் எங்கே போய் சேர்ந்தாலும் கூட அங்கே இருக்கிற டயஸ்போரா என்று சொல்லக்கூடிய இந்தியர்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் அவருக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பப்புவா கினியா நாட்டில் நம்மளுடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அங்கு சென்று அந்த நாட்டில் திருக்குறளை வெளியிட்டார்கள். அந்த நாட்டினுடைய கவர்னர் அவர்கள் வெளியிட்டதை நாம் எல்லாம் பார்த்தோம். இதுபோல் தமிழுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை சேர்ப்பது செங்கோல் பாராளுமன்றம், புதிதாக கட்டப்பட்ட பாராளுமன்றம், அதில் நம்மளுடைய தமிழர்களினுடைய ஆட்சி பரிபாலனத்தை எடுத்துக்காட்டும் விதமாக செங்கோலை அந்த பாராளுமன்றத்தில் நிறுவியதோடு இல்லாமல் தமிழகத்தை சேர்ந்த ஆதீனங்கள் புடைசூழ ஆதீனங்கள் தான் அந்த செங்கோலை வைத்து நம்மளுடைய புதிய பாராளுமன்றத்தை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழர்களுக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் பண்பாட்டிற்கு பெருமை சேர்க்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். தமிழக மக்கள் சார்பில் அவருக்கு நாளைக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் இந்த யாத்திரையினுடைய நிறைவு விழாவில் தமிழக மக்கள் சார்பிலையும் கூட பிரதமர் அவர்களுக்கு தமிழகத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளாக தமிழகத்திற்கு செய்த நலத்திட்டங்களுக்காக அவர்களுக்கு நன்றி பாராட்டும் விதமாக இந்த நிகழ்ச்சியானது நாளை அமைய இருக்கிறது. நன்றி.
இன்னைக்கு எதனால அந்த இது எதனால இன்னைக்கு அந்த இணைப்பு விழா ரத்தானது?
ஒவ்வொருத்தராக கேட்டிங்கன்னா நான் விளக்கம். இப்போ நம்மளுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு KP Ramalingam அவர்கள் இந்த இணைப்பு விழாவுடைய பொறுப்பாளர். அவர் சொல்லியிருக்கேன்னா நாளைக்கு பிரதமர் அவர்கள் நாளைக்கு வருகை தந்திருக்கிறார்கள், வருகை தர இருக்கிறார்கள். ஏன்னா நாளைக்கு பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துட்டு வந்திருக்கிறார்கள். தமிழுக்கு பெருமை சேர்த்து விட்டு வந்திருக்கிறார்கள். அவருடைய வருகை பிரதமரனுடைய செய்தி மக்களிடத்தில் போக வேண்டும். அதே போல் அவர் சொன்னார், கொஞ்சம் பேர் அதாவது அதை சேருவது தள்ளி போய் இருக்கிறது. என்னென்னா அது பிரதமரனுடைய நிகழ்ச்சியில் அது சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கிறனால நாம் அதை தள்ளி வைத்திருக்கிறோம் என்பது நமது விளக்கமாக கொடுத்திருக்கிறார்கள்.
இல்ல, பாதுகாப்பு கருதி அப்படின்ற ஒரு வார்த்தை இருந்தது. அந்த பாதுகாப்பு கருதினா
இல்லை
இல்லை, இப்போ உங்களுக்கு நம்ம வந்து அனுப்பணும், பட்டியல் அனுப்பணும்ல, அது வரணும் இல்லை, அது லேட்டாக நாளைக்கு
அதெல்லாம் அனுப்பி வரணும். அது லேட் ஆகுன்றனால தான், வேற ஒன்றும் இல்லை. ஆ
நேற்று அதிமுக முன்னாள்
சேர்த்துட்டு அவங்கள பிரைம் மினிஸ்டர் பார்க்க விடாமல் இருந்தால் நல்லா இருக்காதுங்கிறதுக்காக.
அவர்
சரி,
அமைச்சர் CV Shanmugam,
பதில் சொல்ற கேளுங்க, பதில் சொல்றதுக்குள்ள கேள்வி கேட்குறீங்க.
எப்போ சொல்லியாச்சு இல்லைப்பா, சொல்லியாச்சு இல்லை. ஆ,
அதிமுக முன்னாள் அமைச்சர் வந்து நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி தமிழகம் வரும்போது தமிழை பற்றி புகழ்ந்து பேசுகிறாரு, ஆனால் மத்திய அரசு தமிழை அழிக்கக்கூடிய வேலையை செய்யுதுன்னு நேற்று சொல்லியிருக்காரு.
நான் இவ்வளோ விளக்கமாக சொன்னேன். இப்போ என்னுடைய ப்ரெஸ் மீட்லேயே தமிழ்நாட்டுக்கு, தமிழகத்திற்கு, தமிழ் மொழிக்கு எவ்வளோ விஷயங்கள் பிரதமர் அவர்கள் செய்திருக்கிறார் என்பதை எடுத்து சொல்லியிருக்கிறேன். செம்மொழி தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே நிதி கொடுத்து அதை செம்மொழியை இன்றைக்கு உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார் நம்மளுடைய பிரதமர் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறதுனா அதுக்கு மிக முக்கிய காரணம் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களினுடைய தனிப்பட்ட தமிழ்நாட்டின் மேலே கவனத்தினால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது.
சார், திருக்குறளை எப்ப தேசிய நூலாக்குவீங்க?
எதிர்பார்த்த நபர்கள் வரல, அதனால வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு.
இல்லை, அதெல்லாம் தவறானதுங்க.
ஆனா திருக்குறளை எப்ப தேசிய நூலாக்குவீங்க?
அது வர பார்ப்போம்.
எது?
திருக்குறளை எப்போது தேசிய நூலாக்குவீங்க?
இங்கே பாருங்கள், திருக்குறளுக்கு இன்றைக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்து நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தேசிய நூலாக்கணும் அப்படின்ற அந்த கோரிக்கை மக்கள் மத்தியிலிருந்து வரும்பொழுது நிச்சயமாக அதை பரிசீலிக்கப்படும்.
சார், இணைப்பு நிகழ்வு இன்னைக்கு நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
கட்சியுடைய மாநில தலைவருக்கு
அண்ணாமலை வந்துட்டு சொல்லியிருந்தாரு இன்னைக்கு 5 மணிக்கு மிகப்பெரிய ஒரு இது எல்லாத்தையும் தேர்வு செஞ்ச பிறகு ஹாலு காலையில 11
ஏன்னா இந்த நேரம் இடம் எல்லாத்தையும் தெரிவிச்சது மாநில தலைவர் தான் தெரிவிச்சாரு. டிக்ளேர் பண்ணதே அவர் தான் தெரிவிச்சிருக்கணுமா?
ஏங்க, அதுதான் நாங்கள் சொல்லுவோம், அதை தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
மணிக்கு ஹாலு புக் பண்ணியிருக்கிறாங்க இங்க.
இல்ல, அவர் மாநில தலைவருக்கு இந்த பாதுகாப்பு அம்சங்களை பத்தி தெரியாதா?
இல்லைங்க, பாதுகாப்புன்றது ஒரு அம்சம், பல விஷயங்கள் அது சொல்லியிருக்கிறோம். இணைப்பு விழா தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது நம்மளுடைய பொறுப்பு.
சேர விரும்புறவங்கள ஏதாச்சும்
இல்ல, ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்தமா தமிழக அரசியலே வந்து இங்க பாத்துட்டு இருக்காங்க.
ஏங்க, ஒவ்வொருத்தராக தம்பி, ஒவ்வொருத்தராக கேட்டால் தான் நான் பதில் சொல்ல முடியும்.
அதனாலதான்.
10 பேர் சொன்னீங்கன்னா அப்புறம் நான் பதில் சொல்ல முடியாது. விஷயத்தை நம்மளுடைய துணைத் தலைவர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இணைப்பு விழா ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
சார், அதிமுக இருந்து வர்றாங்களா அந்த முக்கிய புள்ளிகள் இல்ல திமுக இருந்து
நன்றி. அனைத்து கட்சிகள்லேருந்துமே வருகிறார்கள்.
ஆனா நீங்க இணைப்பு பத்தி சொல்றீங்க.
ஏங்க, ஒரு சிட்டிங் எம்எல்ஏ அவரே எங்கள் கட்சியில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க 2 நாளைக்கு முன்னாடி தான். ஸோ வந்து எங்களுடைய கட்சிக்கு வந்து மக்கள் வந்து தானாக அவர்களாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மேலே, இந்த ஆட்சி மேலே நம்பிக்கை வைத்து பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வளர்ச்சி பாதையை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். டெவலப்மெண்ட் அரசியல், அதனால் அவர்கள் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமரினுடைய கரங்களை வலிப்படுத்துவதற்காக அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்கிறோம்.
ஆனா நீங்க எப்படி சொல்றீங்கன்னா
இல்ல, ஒரு சிட்டிங் எம்எல்ஏவே இணைக்க முடியுது அப்படிங்கிறப்ப மற்றவங்களை இணைப்பதுல வந்து ஏன் பிரச்சனை இருக்கு?
ஏங்க இங்கே பாருங்கள், நீங்கள் இது ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் அது மாதிரி என்கிட்ட வந்து தனியாக பேசுங்க, புரியுதா? விளக்கத்தை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சியானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு வேறு லாங்குவேஜில் ஹிந்தியில் சொல்லவா? இல்லை நிகழ்ச்சி போஸ்ட்போன் ஆகிருக்கின்றது இங்கிலீஷில் சொல்கிற கேளுங்க.
இல்ல இல்ல, அது மாநில தலைவர் அறிவிச்சது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதான்.
ஏங்க நிகழ்ச்சி வந்து ஒத்தி வைக்க தானே பட்டிருக்கிறது. ஒரு நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, தள்ளி வைக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறோம். அதனால் நீங்கள், நான் வந்து வக்கீல், நான் வக்கீல், அவங்களும் வக்கீல்.
இல்ல
நீங்கள் வந்து அண்ணா இருங்க, நீங்கள் கோர்ட்டில் எப்படி கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் தான் வரும். நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த நிகழ்ச்சியானது கூடிய சீக்கிரம் நடைபெறும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல, நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க. அதுல இருந்து வெளியே வந்த மற்ற நிர்வாகிகள்லாம் வந்திருக்கும் போது மற்றவங்க வரலையா அப்படின்ற கேள்வி எழுதுல. ஒட்டுமொத்தமா
ஏங்க என்ன இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து ரொம்ப தெளிவாக பாருங்கள். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இன்றைக்கு நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நான் இப்போ நீங்கள் வந்தவங்களை நாங்கள் சேர்க்க முடியாதா? நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல, இப்ப வந்திருக்கிறவங்க ஏமாற்றம் அடைய மாட்டாங்களா?
ஏங்க நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுங்க,
இல்ல, உங்களை நம்பிக்கை
அது நாங்கள் பார்த்துக்குறோம். அவங்க ஏமாற்றுவாங்களா ஏமாற்ற மாட்டாங்களான்றதை நாங்கள் பார்த்துக்குறோம்.
இது தொடர்பாக இனிமேல் எந்த கேள்விகளும் இல்லை.
ஆ
வேற ஏதாவது புது கேள்வி இருந்தா கேளு.
நன்றி.
மேடம் ஒரே கேள்வி, நீங்க
மேடம், அதுதான் கேள்வியா இருந்த அன்னைக்கு.
சொல்லப்பட்ட காரணத்துக்கு தான் கேட்குற முடிய நாங்க வந்து உங்களை கோவப்படுற மாதிரி கேட்கல.
இல்ல,
இல்லை இல்லைண்ணா,
கேட்க வேண்டிய கேள்வி சொல்லப்பட்ட காரணம்
நாங்களும் கோவப்படலைங்க.
நீங்களா அனௌன்ஸ் பண்ண விஷயம் தான் அது.
பாதுகாப்புத்துறை காரணம் உங்களுக்கு முறைப்படி தெரியாதா?
5 மணிக்கு சொல்றேன்னு சொல்லி.
அதுக்கு தான் ஏங்க தெளிவாக பதில் சொல்லிட்டேன். நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழில் சொல்லிட்டா நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, இங்கிலீஷில் நிகழ்ச்சி வந்து போஸ்ட்பான் ஆகிருக்கிறது.
தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ ஆ
தமிழ், இங்கிலிஷ், ஹிந்தி எல்லாம் ஒண்ணுதான். பிரஸ் மீட்னு சொல்லிட்டு எங்களுக்கு அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த ப்ரோக்ராம் கேன்சல்னு சொன்னா யாரும் வந்திருக்க மாட்டோம்.
இல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்போட இருந்தாங்க.
கேன்சல்னு சொல்ல ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
போஸ்ட்போன் சொல்லியிருந்தா கூட யாரும் வந்திருக்க மாட்டாங்க, இல்லைங்களா?
இல்ல இல்லைங்க, தயவு செஞ்சு
இதுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வேண்டி இத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து 5, 5:30 மணிக்கு சொல்லி 7 மணி ஆயிடுச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டு அந்த எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்ற போது அதுக்கான பதில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குமேன்னு பாக்குறேன்.
முன்னாடியே சொல்லியிருந்தா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏங்க நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, வேறொரு நாளில் இந்த நிகழ்ச்சியானது நடைபெறும் என்பதை அன்போடு பாசத்தோடு எங்களுடைய ஊடக சகோதரர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பணிவோடு அவ்வளவுதான்.
நன்றி
மீட்டிங் பிரஸ் மீட் முடிஞ்சதுன்னு சொல்லிடலாம்.
மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா திமுக சேர்ந்துட்டாருங்கிற தகவல்.
நன்றி அண்ணா.
இல்ல, டீ எல்லாம் இருக்குது, சூடா காஃபி எல்லாம் இருக்குது.
ரொம்ப சூடாக்கி விட்டீங்களே எல்லாத்தையும். இப்படி வந்தா இப்படி ஆயிட்டு.
சாயங்காலம் 4 மணில இருந்து எல்லாத்தையும் உட்கார வச்சிட்டீங்களா?
யாரும் எதிர்பார்க்கல.
தெரியலைங்க போது நான் நினைச்சேன்.
மைக்.